ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி அன்னைக்கு நைட்டு எடுத்த வீடியோ தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியில் ஒரு ஆட்டுக்குட்டி தாங்க தீபாவளிக்கு எங்கள் எல்லாருக்குமே விருந்து. வெளியில் கறி எடுத்தாலும் ரொம்ப செலவாகும். அதனால் வீட்டில் குட்டி இருக்குல்ல ஆட்டுக்குட்டி, அதை நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் தங்கச்சிவங்க நாலு ஃபேமிலி கணக்குங்க. அதனால் பெரிய குடும்பம் எங்கள் குடும்பம். சரி, வெளியில் வாங்குறதுக்கு நம்ம குட்டி வளர்த்த குட்டி இருக்குல்ல, அதை உரிச்சுக்கிறலாம் அப்படின்னு அப்பா சொல்லிட்டாங்க. நைட்டெல்லாம் யாருமே தூங்கலைங்க. நைட்டெல்லாம் தூங்காமல் பன்னெண்டு மணிக்கு மேலே, பன்னெண்டு மணி பன்னெண்டு அஞ்சுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போய் உரிச்சிட்டு வந்துட்டார் அப்பா, கட் பண்ணி. பாருங்கள், இந்த ஆட்டுக்குட்டி தாங்க எங்கள் எல்லாருக்குமே விருந்தாயிருச்சு அன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு நைட்டு. தீபாவளிக்கு ஃபுல்லாக இந்த ஆட்டுக்குட்டி தான். பாவமாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆட்டுக்குட்டிக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது, அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்றுக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. இப்போ நைட் பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சுக்கு எங்கள் அப்பா பிடிச்சிட்டு போய் ஆடு உரிப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் உரிச்சிட்டு வந்துட்டார், கட் பண்ணி கொண்டு வந்துட்டார். பாருங்கள், வரவே மாட்டேன்ருச்சு. அதுக்கப்புறமா கூப்பிடவும் அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு பின்னாடியே குடு குடுன்னு ஓடிடுச்சு பாருங்க. இப்போ தங்கச்சி பையனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கார் அப்பா. ஏன்னா இந்த ரத்தம் பிடிச்சி ஒரு கிண்ணத்தில் கொடுத்து விட்றதுக்காண்டி பாத்திரம் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். பாருங்கள், வயிற்றை அப்படியே பிடிச்சி பார்க்குறாரு பாருங்கள். நைட்டெல்லாம் தூங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஆட்டுக்குட்டிக்கு கொலையெல்லாம் கட்டிக்கிட்டே மாற்றி மாற்றி கட்டி விட்டுக்கிட்டே இருந்தார் பாருங்கள்.
பாவை மாதிரி பார்த்துட்டு.
பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி குடுக்குடுன்னு ஓடிச்சு பாருங்க அங்கே போக போக. ஏன்னா வளர்த்தவர் இல்லையா, அதனால். இப்போ தங்கச்சி பையன் கூட போகிறான் அந்த ரத்தத்தை வாங்கிட்டு வர்றதுக்காக. பாருங்க, உங்களுக்கு இருட்டில் தெரியுதா என்னன்னு தெரியல தெரியல குடுக்குடுன்னு பின்னாடியே ஓடிச்சு பாருங்க அந்த ஆட்டுக்குட்டி. பாவமாக இருந்துச்சு. அதை பிடிச்சிட்டு போக இந்த ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. பாவம், ஒரு ரெண்டு மூணு நாளாக கத்திக்கிட்டே தான் இருந்துச்சான். அதுக்கப்புறமா சமாதானம் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டுமே ஒன்றா இருந்தது இல்லையா, ஒன்று போகவும் ஒன்று கத்திக்கிட்டே பாருங்கள், அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு பாவம் கொலையும் சாப்பிடாம கத்திக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. ரெண்டு மூணு நாளாக கத்திக்கிட்டே இருந்துச்சான். பாவமாக இருந்துச்சு. பாவம்னு சொல்லவும் தம்பி சொல்கிறான், அப்போ கறி சாப்பிடாம இருக்க வேண்டியதானக்கா, ஏன் கறி சாப்பிடணும் பாவம்னா அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா. பாருங்கள், ஆட்டுக்குட்டி அங்கிட்டு இங்கிட்டு பாவமாக இருந்துச்சு, சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே ஆட்டுக்குட்டி உரிச்சிட்டு வரவும் நானும் தம்பியும் கறி கட் பண்ணோம். வாழ்க்கையிலேயே பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு நைட்டு ரத்த பொரியல் ரெண்டு மணிக்கு வறுத்து சாப்பிட்டோம் பாருங்கள். நான், அப்பா, தங்கச்சி இவங்க எல்லோரும், தம்பி. அன்றைக்கி நைட்டு தாங்க இத்தனை வருஷத்தில் பிறந்து நைட்டில் அன்னைக்கு தான் தீபாவளி அன்னைக்கு நைட்டு ரத்த பொரியலை வறுத்து சாப்பிட்டோம் பாருங்கள். தம்பி நானும் கறியை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ஆடு கறிங்க எட்டு கிலோ இருக்கும்னு சொன்னாங்க அப்பா. மண்டை தனியாக கால் தனியாக அதையும் கட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது கட் பண்ணலை இருக்குது, காலையில் வாட்டி கட் பண்ணி கொடுக்குறேன்னாங்க அப்பா.
எதுக்கு ஃபோன் பண்ண? ம்.
பாருங்கள், நானும் தம்பி கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நான் பண்ணல.
பீஸ் பீஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் எதுக்கு தானா வந்துச்சு?
குழம்பு தான் வச்சோம்.
ஆ?
மட்டன் பிரியாணி செய்யலாம்னு தனியாக கறி எடுத்து வச்சுருந்தோங்க.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா
ஆனால் கொழுப்பு அதிகமாக இருந்துச்சு.
ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் வருது.
அதனால் காலையில் பிரியாணி வைக்க முடியல. அதை அப்படியே கிரேவி மாதிரி உப்பு கறி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டோம்.
வீட்டுக்கு சரி ஆ, அதுக்கு சரி ஏற்கனவே
நல்லா இருந்துச்சு குழம்பு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாக. ஆனால் கொழுப்பாக இருந்துச்சுங்க கறி, நல்லா இருந்துச்சு.
இந்த
இளம் ஆட்டுக்குட்டியா, அதனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நைட்டெல்லாம் வாழ்க்கையிலேயே அன்றைக்கி தாங்க தீபாவளி அன்றைக்கி ஃபுல்லாக தூங்கலை. பாருங்க, கறி அறுக்கிறதுக்கு நல்லா அப்பா அறுக்கிறேன்னு சொன்னார். இருக்கட்டும்ப்பா நானும் தம்பியும் அறுக்கிறோன்னு நானும் தம்பியும் அறுத்துட்டு உடனே நைட்டோட நைட்டு குழம்பு எல்லாமே வச்சுட்டு நைட்டெல்லாம் தூங்காதனால காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ஆறரைக்கெல்லாம் தூங்கிட்டேங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பத்து பதினோரு மணிக்கு தான் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெடியானேன். தீபாவளி அன்னைக்கு எனக்கு எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. ஆனால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. குழம்பு வச்சது சாப்பிட்டது எதுவுமே எடுக்க முடியல. அன்றைக்கி நைட்டு மட்டும் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள். ஷார்ட்ஸ் போடலான்னு எடுத்து வச்சுருந்தேன், அப்லோட் பண்ணவே இல்லை. சரி உங்கள்கிட்ட இப்போ காமிக்கலாமேன்னு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தீபாவளியெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். தீபாவளி முடிஞ்சு பாருங்கள், இப்போ நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் வீடியோவாக அப்லோட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேன்னு தான் அப்லோட் பண்ணி விட்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட். பாய். நன்றி, வணக்கம்.